ஜெயந்தனின் மகனாக, ஒரு வீர பாலகனாக, பந்தள இளவரசனாக, சிறந்த படைத்தளபதியாக, உதயணனை வென்ற வீரராக நாம் பார்த்த மணிகண்டனின் அவதார நோக்கம் நிறைவேறும் தருணம் வந்துவிட்டது. இன்று ஐயப்பன் வரலாற்றின் நிறைவு பகுதி.
നാരായണവർമ്മ തമ്പുരാൻ അദ്ദേഹം ആ ദർശനം പൂർത്തിയാക്കി അയ്യപ്പനോട് യാത്ര പറഞ്ഞ് ആ പതിനെട്ടാം പടി ഇറങ്ങുന്ന ദൃശ്യം നമുക്ക് കാണുവാനായിട്ട് സാധിക്കുന്നുണ്ട്. എല്ലാ തയ്യാറെടുപ്പുകളും എല്ലാ ക്രമീകരണങ്ങളും അതാ ആ പതിനെട്ടാം പടിക്ക് മുകളിൽ ആ ആചാര ഉപചാരപൂർവ്വമുള്ള ആ ഉടവാൾ അത് എത്തിച്ചിരിക്കുകയാണ്.
சுவாமியே Saranam Ayyappa.
Saranam Ayyappa.
காடும் மலையும் கடந்து வந்த அந்த புனித பயணம் எப்படி ஒரு நிலையான ஆன்மீக பேரொளியாக மாறியது? மணிகண்டன் ஏன் விக்கிரகத்தில் ஐக்கியமானார்? பதினெட்டு படிகளின் ரகசியம் என்ன? வாருங்கள், பக்தி பெருக்குடன் இந்த வரலாற்றை பார்ப்போம். நீலிமலை ஏற்றம். ஒவ்வொரு பக்தரின் மூச்சிலும் ஐயப்ப நாமமே ஒலிக்கிறது. அந்த புனித பாதையில் மணிகண்டன் முன்னேறி செல்கிறார். வழியில் ராம பக்தையான அன்னை சபரி தவம் செய்து முக்தி பெற்ற சபரி பீடத்தை அடைகிறார்கள். ஐயப்பன் ஆணைப்படி ராம கதையை மனதில் தியானித்தபடி அந்த இடத்தை வணங்கிவிட்டு படைகள் முன்னேறுகின்றன. சன்னிதானம் மிக அருகில் நெருங்கி வந்துவிட்டது. அப்போது ஐயப்பன் ஒரு முக்கிய கட்டளை இடுகிறார். இனி நம் படைகளுக்கு ஆயுதங்கள் தேவையில்லை என கூறி அங்கிருந்த ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் அனைத்தையும் அனைத்து ஆயுதங்களையும் போட சொல்கிறார். அந்த இடம்தான் இன்றும் நாம் தரிசிக்கும் சரங்குத்தியால். அங்கே போர் ஆயுதங்கள் போடப்பட்டவுடன் அந்த இடமே ஒரு சாந்தி நிலவும் பூமியாக மாறுகிறது. ஆலமரத்தின் அடியில் மணிகண்டன் அமர பந்தள மன்னரும் வீரர்களும் அவரை சூழ்ந்து கொள்கின்றார்கள். அங்கே ஐயப்பன் வழங்கிய உபதேசங்கள் ஒவ்வொன்றும் வைர வரிகளாக இருந்தன. பற்றற்ற கர்மம் செய்யுங்கள், அப்போதுதான் மனம் மாசுபடாது. தூய மனதில்தான் ஞானம் ஒளிரும். நற்செயல்களுக்கு இடையூறாக இருப்பது காமம், கோபம் மற்றும் பேராசை. இவற்றை அழிக்க கடவுள் தியானம் மகா அவசியம். அடுத்து ஐயப்பன் விளக்கியதுதான் அந்த புனிதமான பதினெட்டு படிகளின் ரகசியம். ஐந்து புலன்கள், நாம் பார்க்கும் தீயவை, கேட்கும் தேவையற்ற சொற்கள், பேசும் தீய வார்த்தைகள், இவற்றை அடக்கினால் மட்டுமே ஐயப்பனை அடைய முடியும். ஐந்து பொறிகள், நம் உடல் இச்சைகளை கட்டுப்படுத்துவது. ஐந்து பிராணங்கள், நம் உயிருக்கு ஆதாரமான மூச்சு காற்றை முறைப்படுத்துவது, பிராணாயாமம் என்று சொல்வோம். மனம், புத்தி, அகங்காரம், நான் என்ற அகந்தையை ஒழிப்பதே இந்த படிகளின் உச்சக்கட்ட நோக்கம். இந்த பதினெட்டையும் கடப்பவனே உண்மையான கடவுளை காண முடியும். இந்த ஒவ்வொரு படியையும் கடக்கும் போது நம்மிடமுள்ள ஒவ்வொரு தீய குணமும் அழிகிறது. பாண்டிய மன்னரும் ஐயப்பன் அழைப்பின் பேரில் அங்கே திரண்டிருந்தார். அவர் தனது குலதெய்வமான மதுரை மீனாட்சி அம்மனையும் அங்கே பிரதிஷ்டை செய்யுமாறு வேண்டினார்.
இங்கேதான் நாம் ஒரு கவனி விஷயம் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஐயப்பன் புன்னகையுடன், சாஸ்தா கோவிலுக்கு வட திசையில் ஒரு கல்மேடு கட்டுங்கள், அங்கே நானே மீனாட்சி அம்மனை பிரதிஷ்டை செய்வேன், அது வருங்காலத்தில் மாளிகைப்புறம் என்று அழைக்கப்படும் என்றார். நாம் இன்று வணங்கும் மாளிகைப்புறம் உண்மையிலேயே மதுரை மீனாட்சி அம்மன் தான் அந்த மாளிகைப்புறம் என்று நாம் வணங்கி வருகின்ற தெய்வம். ஐயப்பன் அருளினார். அந்த மாளிகைப்புறம் கோவிலும் சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவில் போலவே மதிக்கப்படும், வணங்கப்படும் என்றும் அருளினார். மறுநாள் விடியற்காலை உரல்குழி தீர்த்தமாடி தேங்காய் உடைத்து சரண கோஷத்துடன் பக்தர்கள் பதினெட்டு படிகளும் ஏறினார்கள். மணிகண்டன் தனது வளர்ப்பு தந்தையான பந்தள மன்னரின் காலிலும் பாண்டிய மன்னரின் காலிலும் விழுந்து ஆசி பெற்றார். ஒரு மகனாக அவர் காட்டிய அந்த பணிவு அவரை அனைவர் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது. முகூர்த்த நேரம் நெருங்கியது. எங்கும் நிசப்தம். திடீரென வானத்தில் ஒரு மகா அதிசயம். எங்கிருந்தோ ஒரு ஒற்றை கருடன் கிருஷ்ணா என்று கத்தியபடி சன்னதியை வட்டமிட்டது. இன்றும் பந்தளத்திலிருந்து திருவாபரண பெட்டி கொண்டு வரப்படும் போது, சன்னிதானத்தை நெருங்கும் போது வானில் கருடன் வட்டமிடும் அதிசயம் நடப்பதை நாம் பார்க்கலாம். ஐயப்பனை சுற்றி ஒரு பெரும் ஒளிவட்டம் தோன்றியது. சங்கநாதமும் வாத்தியங்களும் முழங்க மணிகண்டனின் தந்தை ஜெயந்தன் சாஸ்தாவின் விக்கிரகத்தை பீடத்தில் ஏற்றினார். அடுத்த நொடி ஒரு மின்னல் ஒளி பளிச்சிட்டது. ஐயப்பன் நின்ற இடத்திலிருந்து ஒரு திவ்யமான ஒளி கிளம்பி அந்த விக்கிரகத்துக்குள் ஐக்கியமானது. நின்ற இடத்தில் மணிகண்டன் இல்லை. அவர் விக்கிரகத்தோடு விக்கிரகமாக மறைந்து விட்டார். சுவாமியே Saranam Ayyappa என்ற கோஷம் விண்ணை பிளந்தது. பந்தள மன்னர் மணிகண்டா என்று கதறி அழுதார். ஆனால் அங்கே இருந்தது கல்லாலான விக்கிரகம் அல்ல, சாட்சால் மணிகண்டனே விக்கிரக வடிவில் அமர்ந்திருந்தார். சன்னதியில் ஐயப்பன் ஜோதி வடிவமாக மறைந்ததை நினைவு கூறும் பொருட்டே இன்றும் மகர சங்கராந்தி அன்று பொன்னம்பலமேட்டில் ஜோதி வடிவமாக ஐயப்பன் காட்சி தருவதாக ஐதீகம். சபரிமலை நிர்வாகத்தை பந்தள மன்னர் ஏற்றார். பாதுகாப்புக்காக வாவர் மற்றும் கொச்சுகடத்தை ராமன், கிருஷ்ணன் நான்கு பேரையும் நியமித்தார் ஐயப்பன். இன்றும் நாம் சபரிமலைக்கு செல்லும் போது அந்த புனிதமான அதிர்வை உணர முடியும். மணிகண்டனின் மிக நெருக்கமான நண்பரான வாவர் சுவாமிக்கு தனியாக இடம் ஒதுக்கி தந்து, என்னை தரிசிக்க வரும் பக்தர்கள் உன்னையும் தரிசிக்க வேண்டும் என்று ஆணையிட்டார் ஐயப்பன். ஐயப்ப சுவாமியின் படைத்தளபதியான கொச்சுகடத்தை சுவாமிக்கு சன்னிதானத்தில் இன்றும் சன்னதி உள்ளது என்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயம்.
ആ അയ്യപ്പന്റെ തിരുമേനി ചാർത്തിയതിനു ശേഷം നേരെ കൊടിമര ചുവട്ടിൽ വന്ന് പ്രണാമമർപ്പിച്ച് അയ്യപ്പൻ കണ്ണീരോടുകൂടി യാത്ര പറഞ്ഞ് ആ തിരുവാഭരണ ഘടകങ്ങൾ ശിരസിലേറ്റിക്കൊണ്ട് വീണ്ടും പതിനെട്ടാം പടി ഇറങ്ങുന്ന മനോഹരമായിട്ടുള്ള ദൃശ്യമാണ് നമുക്ക് കാണാനായിട്ട് സാധിക്കുന്നത്.
മനസ്സറിഞ്ഞങ്ങനെ ശരണം വിളിക്കുകയാണ് ഭക്തജനങ്ങൾ. അപ്പത്തന്നെ ഏറ്റവും ശ്രേഷ്ഠമായുള്ള ആ ചടങ്ങിലേക്ക്, കണ്ണിലെ ഈറനണിയിക്കുന്ന ആ ചടങ്ങിലേക്ക്, ആ മനോഹരമായുള്ള ചടങ്ങിലേക്ക് ഈ ഭഗവാന്റെ പൊന്നു സന്നിധാനം ഇങ്ങനെ സാക്ഷി വഹിക്കുകയാണ്. എത്ര എത്ര മനോഹരമാണ് ആ ചടങ്ങ് നോക്കുക, എത്ര വൈകാരികമാണ് ആ ചടങ്ങ് നോക്കുക. ഭഗവാന് ചാർത്തിയ, പൊന്നു തമ്പുരാന് ചാർത്തിയ, പന്തള രാജകുമാരന് ചാർത്തിയ, വില്ലാളി വീരന് ചാർത്തിയ, പന്തള രാജകുമാരൻ ചാർത്തിയ ആ തിരുവാഭരണങ്ങൾ ഇങ്ങനെ ആചാര അനുഷ്ഠാനങ്ങൾക്ക് നടുവിലൂടെ ഇങ്ങ് പൊന്നു പതിനെട്ടാം പടി ഇറക്കുകയാണ്. ഗുരുസ്വാമി ശിരസിലേറ്റിക്കൊണ്ട് തിരുവാഭരണ സംഘങ്ങൾ അകമ്പടിയായി ഓരോ തിരുവാഭരണങ്ങളും ഇങ്ങനെ പതിനെട്ടാം പടിക്ക് താഴേക്ക് എത്തുകയാണ്. എത്ര വൈകാരികമായുള്ള ചടങ്ങാണ്.
തീർച്ചയായിട്ടും ആ മൂന്ന് ആടകളുടെ ആ ഇറങ്ങുകയാണ്. ഒന്നാമത്തെ ഗുരുസ്വാമി ഭഗവാൻ ശിവൻകുട്ടി ശിരസിലേറ്റി പതിനെട്ടാം പടിയിൽ നിന്ന് താഴേക്ക് എത്തുന്ന രണ്ടാമത്തെ
എങ്ങനെയാണോ ആനന്ദം ഉൾക്കൊണ്ട് ചവിട്ടിക്കൊണ്ട് വരുന്നത് അതേ രീതിയിൽ തന്നെ പതിനെട്ടാം പടിക്ക് താഴേക്ക് ആ ഗുരുസ്വാമി ആ ശിരസിലേറ്റിക്കൊണ്ട് ഭക്തജനങ്ങളുടെ മനസ്സിലേക്ക് എന്നും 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 വലിയ ഊർജം നൽകുന്ന, വലിയ കരുത്ത് നൽകുന്ന ആ മനോഹരമായുള്ള.
നാരായണവർമ്മ തമ്പുരാൻ അദ്ദേഹം ആ ദർശനം പൂർത്തിയാക്കി അയ്യപ്പനോട് യാത്ര പറഞ്ഞ് ആ പതിനെട്ടാം പടി ഇറങ്ങുന്ന ദൃശ്യം നമുക്ക് കാണുവാനായിട്ട് സാധിക്കുന്നുണ്ട്. എല്ലാ തയ്യാറെടുപ്പുകളും എല്ലാ ക്രമീകരണങ്ങളും അതാ ആ പതിനെട്ടാം പടിക്ക് മുകളിൽ ആ ആചാര ഉപചാരപൂർവ്വമുള്ള ഉടവാള് അത് എത്തിച്ചിരിക്കുകയാണ്.
സ്വാമിയേ Saranam Ayyappa.
Saranam Ayyappa.
இந்த ஒன்பது பாகங்களையும் தொகுத்ததில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் அந்த மணிகண்டனிடமும் உங்களிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வரலாற்றை கேட்ட உங்கள் அனைவருக்கும் அந்த ஐயப்ப சுவாமியின் அருள் பூரணமாக கிடைக்கட்டும். இந்த ஐயப்பன் வரலாற்றை தொகுப்பதற்காக எனக்கு உதவி செய்த என்னுடைய பந்தளம் பகுதியைச் சேர்ந்த நண்பர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எனக்கு சில குறிப்புகளை தந்து உதவிய சில நூல்களின் நூலாசிரியர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொடர் உங்களுக்கு பிடித்திருந்தால் சுவாமியே Saranam Ayyappa என்று கமெண்ட் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு சிறந்த வரலாற்று சம்பந்தப்பட்ட இன்னொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். சேனல் Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க பொன்னான நேரத்திற்கு நன்றி.